வணக்கம், ஓம் நம சிவாய. நான் vasanth_palani_views channel மூலம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காணொளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டிங் கணேசா. நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துருப்பீங்க, விதவிதமான விநாயகர் பார்ப்பீங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் எடுத்த விநாயகர்னு நினைக்காதீங்க. இது ஒரே ஊரில் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 16 வருஷமாக அந்தந்த இயரோட ட்ரெண்டிங் ஏற்ப வைக்கிற விநாயகரும் அவங்களோட கற்பனைக்கு ஏற்ப வைக்கிற விநாயகர் தாங்க ஒவ்வொரு வருஷமும் வைக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா Ramar Vinayagar, Baahubali Vinayagar, CSK Vinayagar, Indian cricket team Vinayagar, Garuda Vinayagar, dolphin Vinayagar, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக விதவிதமாக ஒவ்வொரு வருஷமும் ஒரு விநாயகர் வைக்கிறாங்க. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கிற விநாயகரோட இந்த அத்தனை விநாயகரும் அவங்க வாங்கின்னு வர்றது கிடையாதுங்க. அவங்களே செஞ்சு, இதோ பாருங்க ஜல்லிக்கட்டு விநாயகர், அவங்களே செஞ்சு வைக்கிற விநாயகருங்க இது. இப்போ இந்த வருஷம் அவங்க செஞ்சிருக்கிற ஸ்பெஷல் விநாயகர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பசாமி விநாயகருங்க. பார்க்கும் போதே ஆலமரம்லாம் தெரியுது. இது ஏதோ ஆலமரத்துக்கு வச்சுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இப்போல்லாம் ஆலமரம்லாம் பார்க்கறதே ரொம்ப அபூர்வமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரத்துலேருந்து அந்த விழுது அந்த இலையெல்லாம் கலெக்ட் பண்ணி தாந்து அவங்க இந்த வருஷம் அவங்க கற்பனையில் தோணின கருப்பசாமி விநாயகரை வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இது பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட அவங்க நண்பர்கள் குழுவினரே சேர்ந்து தான் இந்த விநாயகர் வைக்கிறாங்க. இந்த விநாயகர் எந்த ஊரில் வைக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. என்னோட சொந்த ஊரான சோளிங்கரில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதிர்க்க இருக்கிற திருக்குளம் மேடு, இந்த பகுதியை சேர்ந்த நண்பர்கள் தான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான விநாயகரை தங்கள் கையாலேயே நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து செஞ்சு ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 நாள் வச்சு அன்னதானம் பக்தர்களுக்கு போட்டு சிறப்பாக மிக சிறப்பாக நடத்தி விநாயகர் சிலையை கரைக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக ஒரு குழுவாக சேர்ந்து செயல்படுறாங்க. பாருங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் கிராஸ் பண்ணும்போது இந்த விநாயகர் சதுர்த்தி நெருக்கத்தில் இந்த வருஷம் என்ன விநாயகர் வைப்பாங்க, இந்த வருஷம் என்ன ட்ரெண்டு ஓடுச்சு, இல்லை அவங்க எதனா கற்பனையாக இந்த வருஷம் எதனா முடிவு பண்ணிக்கிறாங்களான்னும் போது நான் யோசிப்பேன். ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் போயிட்டு புக்கிங் பண்ணிட்டு வந்துடுவாங்க, விநாயகர் வேணும், இந்த சைஸில் வேணும், இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் இருந்தால் போதுன்னு. ஆனால் இவங்க உக்காஞ்சி நண்பர்களாக சேர்ந்து அவங்களுக்குள்ள என்ன அந்த கற்பனை வருதோ அது இவங்களே செஞ்சு ஒரு 2 மாதம் அப்படி ஒரு மாதம் டைம் எடுத்து செய்கிறாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கூட கிடையாதாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒர்க்கில் இருந்ததுனால டைமுக்கு இல்லை. அதனால் அவ்வளோ வேக வேகமாக இந்த கருப்பசாமி விநாயகரை ரெடி பண்ணி சோளிங்கர்லேயே பார்த்தீங்கன்னா, சோளிங்கர் மட்டும் இல்லை, இன்னைக்கு சுற்று வட்டாரத்திலே இவர் தாங்க ட்ரெண்டிங்கு. ஏன்னா எல்லாருமே வாங்கிடுறாங்க. அப்படியே செய்கிறவங்களும் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக எல்லாருக்குமே பொதுவாக பார்த்தீங்கன்னா கருப்பசாமியும் எல்லாருக்கும் பிடிக்கும், விநாயகரையும் பிடிக்கும். ஆனால் அந்த ரெண்டு பேரையும் பிடிச்ச ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து ஒரு விநாயகர் வச்சு இவங்க பண்ணதுனால தாங்க நான் இவங்களுக்கு ட்ரெண்டிங் கணேசா அப்படின்னு சொன்னேங்க. நான் பாருங்க, சோளிங்கர் திருக்குளத்தை சேர்ந்த நண்பர்கள் குழு தான் அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் வைக்கிறாங்க. பாருங்க, அந்த குழுவினர் உண்மையிலே நம்ம வாழ்த்தலாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவேன், நான் இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் இவங்க என்ன விநாயகர் செய்வாங்கன்றதை நான் ஆவலாக போய் பார்ப்பேங்க. அது இப்பயும் வழக்கமாக தான் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு உண்மையிலேயே இவங்களை பாராட்டலாங்க. பாருங்க, கருப்பசாமி விநாயகர் என்னோடனே கருப்பசாமி வேஷம் போட்டவரையே ஒருத்தர் கூட கையோட தூக்கின்னு வந்துட்டாங்க. வேற எதனா இப்போ டைனோசர் விநாயகர்லாம் இப்போ ட்ரெண்டிங் வச்சா டைனோசர்லாம் இட்டாருவாங்களா? எதுக்கும் பார்க்கலாம் அடுத்த வருஷம் என்ன விநாயகர் வைக்கிறாங்கன்னு. இந்த விநாயகர் செஞ்ச அவங்க அந்த நண்பர் குழுவில் ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன் மற்றும் இன்னொருத்தரும் இப்போ நம்ம கிட்ட பேட்டி ஒன்று கொடுக்க போகிறாங்க. இந்த விநாயகர் சிலையை பற்றி அவங்க சொல்கிறாங்க, அதை கேளுங்க. மேலும் வேற சுவாரஸ்யமான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
வணக்கம், என் பேர் ஜெகநாதன் என் பேர். நாங்கள் சோளிங்கர் திருக்கோளம்பேட்டில் நாங்கள் விநாயகர் சிலை வச்சுருக்கோம். இது வந்து 16வது வருஷம் நாங்கள் செய்கிற விநாயகர். இது எங்கள் வந்து எங்கள் கையாலே செய்கிற விநாயகர். இது நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் வாங்குறது மட்டும் கிடையாது, எப்பவுமே கையால் தான் செய்வோம். 16 வருஷமாக இதோட வச்சுருக்கோம். டேட் ரொம்ப கிட்டதுனால ஒரு 18 நாளில் செஞ்சோம். அதனால் சரி 18ஆம் படி கருப்பு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் எங்கள் ஏரியா பசங்க எல்லாம் சப்போர்ட்டில் இந்த சிலையை செஞ்சுருக்கோம். வேறு
இது நீங்கள் எவ்வளோ விதவிதமான சிலைங்க இது வரைக்கும் செஞ்சுக்கிறீங்க?
நிறைய செஞ்சுருக்கோம். ஜல்லிக்கட்டு விநாயகர் செஞ்சுருக்கோம், பாகுபலி விநாயகர் செஞ்சுருக்கோம், அப்புறம் வந்து சிஎஸ்கே விநாயகர் செஞ்சுருக்கோம். ரீசெண்டாக போன வாட்டி பார்த்தாக்கா அர்ஜுனர் விநாயகர் ஒன்று செஞ்சோம். அப்புறம் டால்பின் விநாயகர், இது மாதிரி நிறைய இருக்குது விநாயகர். 16 வருஷமாக ஒரு வருஷம் வித்தியாசமாக தான் செஞ்சுருக்கோம் விநாயகர். நாங்கள் செஞ்சது விநாயகர்லாம்.
உங்கள் பேர்?
ஜெகநாதன் என் பேர்.
நீங்கள் இருக்கிற இடம்?
திருக்கோலமேடு, சோளிங்கர் கவர்மெண்ட் ஆப்போசிட்டில் இருக்குது திருக்கோலமேடுன்னு சொல்லிட்டு ஏரியா.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விநாயகர் எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய.